இன்றைக்கி ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, உடம்பில் கால்சியம் குறைபாடு நிறையா இருக்குது. அதே மாதிரி எலும்புகளில் சுத்தமாகவே வந்து பலம் இல்லை, தசைகள்லேயும் பலம் இல்லை. அப்போ அத்தகைய பிரச்சனையை நம்ம சரி பண்ணணும் அப்படின்னா, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பேர் தான் நத்தை சூரின்னு சொல்லக்கூடியது. நத்தை சூரியோட விதை இது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு எள்ளு மாதிரியே இருக்கும். ஆனால் இதை உடைக்கிறது அவ்வளோ கஷ்டம். பார்க்குறதுக்கு சின்னதாக இருந்தாலும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இருக்கிற விதைகள்லே ரொம்ப ஸ்ட்ராங்கான விதை எதுன்னு பார்த்தோம் அப்படின்னா இதுதான். இதுதான் வந்து இந்த பல்வரிசை மிஷின்லேயே வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து அரைப்படாது. அப்பேற்பட்ட ஸ்ட்ராங்கான ஒரு விதை இது. இப்போது இந்த எலும்புகள் பலமாகணும், தசைகள் பலமாகணும் அப்படின்னா இது வந்து ஒரு காயகற்ப மூலிகை. இது காயகற்ப மூலிகைன்னு சொல்லக்கூடிய நத்தை சூரியோடைய விதை இது. அப்போ இந்த விதையோடைய பொடி நாட்டு மருந்து கடைகளில் பொடியாகவே கிடைக்கும். அப்போ அந்த பொடியை வாங்கி பாலில் கலந்து காலைல ஒரு ஸ்பூன், நைட்டு ஒரு ஸ்பூன்ற மாதிரி பாலில் கலந்து நம்ம கா டெய்லி குடிச்சிட்டு வந்தாங்க அப்படின்னா கத்தியாலே வெட்டினா கூட நம்ம தசைகளில் வந்து கத்தி இறங்காது அப்படின்ட்டு சித்தர்கள் சொல்கிறாங்க. அப்போ அந்தளவுக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங்கான தசை பகுதியையும் எலும்பு பகுதியையும் வந்து நம்ம உடம்புல கொண்டு வரும் இந்த நத்தைச்சூரி.